கடவுள் அருள் டிவி யூடியூப் சேனல் நேயர்களுக்கு வணக்கம். நம்ம வந்து நியூமராலஜியில் வந்து ரெண்டாம் எண் பற்றி பார்த்துருக்கோம், ஒன்றாம் எண் பற்றி பார்த்துருக்கோம். இன்றைக்கி வந்து மூன்றாம் எண் பற்றி பார்க்குறோம். 3 அப்படின்னு சொல்லும்போது வந்து அது குருவோட சம்மந்தப்பட்ட எண். ஸோ 3ஆம் தேதி பிறந்தவங்க 3, 12, 21, 30 4 தேதிகளில் பிறந்தவங்களாக இருப்பாங்க. ஸோ 3ஆம் தேதியில் பிறந்தவங்க வந்து கொஞ்சம் பிடிவாத குணம் கண்டிப்பாக இருக்கும், அறிவு ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். அதிலே வந்து 12ல் பிறந்தவங்க வந்து எப்போவுமே மற்றவங்களுக்கு சொல்லி கொடுத்துட்டே இருப்பாங்க, டீச் பண்ணிகிட்டே இருப்பாங்க, இதை பண்ணாத, அதை செய்யாத, இது பண்ணு அப்படின்வாங்க. 21ல் பிறந்தவங்க வந்து பிடிவாதமாகவும் இருப்பாங்க. நிறைய பேர் வந்து டீச்சராக, வாத்தியாராக இந்த மாதிரி லெவலுக்கு அவங்க கண்டிப்பாக போவாங்க. 21ல் பிறந்தவங்களை வந்து ரொம்ப அதிர்ஷ்டசாலி, அவங்கள வந்து அவங்க பேரண்ட்ஸுங்களுக்கு கூட ரொம்ப பிடிக்கும். 30ல் பிறந்தவங்களுக்கு வந்து கொஞ்சம் ஸ்கின் ப்ராப்ளம் வரும். இவங்க எப்போவுமே வந்து புறமுதுகு காட்டி தான் இருப்பாங்க. நான் அப்படி பண்ணியிருந்திருக்கலாம், இப்படி பண்ணியிருந்திருக்கலாம், எனக்கு இது பிடிக்கல, அது செய்யலை அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த 30ல் 3, 12, 21, 30 தேதியில் பிறந்தவங்க வந்து குருவோட ஆதிக்கம், மெயினாக அறிவு, அதுக்கப்புறம் வந்து பிடிவாதம், அதுக்கப்புறம் நல் நடத்தை, நல்ல கேரக்டர் அவங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். அவங்க மாத்திரம் இல்லாமல் அவங்கள சுற்றி இருக்கிறவங்களும் அப்படி தான் இருக்கணும்னு ஆசைப்படுவாங்க. ஸோ இதில் வந்துட்டு இதை வந்து சரியாக படுத்தணும். அதாவது மற்றவங்க இவங்க சொல்கிறத கேட்கணும். ஒரு டீச்சர் சொன்னால் ஸ்டூடெண்ட்ஸ் கேட்கணும். ஸ்டூடெண்ட்ஸ் ஏன் இவங்க நீங்கள் கேட்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஓவர் ரூல் பண்ணக்கூடாது. அப்படின்னா உங்களுக்கு வந்து நீங்கள் வந்து பெயரையும் அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வச்சுக்கலாம். இதில் வந்து பெயர் மாற்றி எழுதும்போது 48ல் பெயர் இருக்கும் சில பேருக்கு. அந்த 48ல் பெயர் இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா ரொம்ப ஓவர் க்ரியேட்டிவ்னஸாக இருப்பாங்க. ஆனால் அவங்களுக்கு அந்த க்ரியேட்டிவ்னஸ் எந்த விதத்துலையுமே யூஸே ஆகாது, மற்றவங்களுக்கு தான் யூஸ் ஆகும். 39ல் பேர் வச்சோம்னா அவங்க வந்து இங்கே நம்ம பிறந்த ஊர்லேயோ பிறந்த வீட்லேயோ சாதிக்க முடியாததை வெளியில தான் அவங்க போய் சாதிக்க முடியும். ஸோ இந்த 3, 12, 21, 30ல் பிறந்தவங்களுக்கு எந்த நம்பரில் பேர் வச்சா நல்லா இருக்கும்னா 21, அப்படி இல்லைன்னா உங்களுக்கு வந்து 93ல் பேர் வச்சவங்க மாத்திரம் அவங்க வந்து ரொம்ப சாதனை பண்ணுவாங்க, நினச்சதெல்லாம் சாதிக்க முடியும். அவங்களுக்கு அதிர்ஷ்டங்கள் வரும். அவங்க செய்கிற தவறுகள் வெளியிலேயே தெரியவே தெரியாது. இவங்க என்ன சொல்கிறாங்களோ மற்றவங்க அதை கேட்டு தான் ஆகணும், இல்லைன்னா கேட்க வைப்பாங்க. ஸோ இதுதான் உங்களுக்கு வந்து இந்த நியூமராலஜி பொறுத்த வரைக்கும் நம்ம சொல்கிற சாஸ்திரம். கடவுள் அருள் டிவி யூடியூப் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். உங்கள் கமெண்ட்ஸ் உங்களை வந்து கேள்வியாக எனக்கு அனுப்புங்க. உங்கள் கேள்விகளுக்கு வந்து நான் பதில் சொல்ல. நன்றி, வணக்கம்.